தேசிய திரைப்பட விருதுகள். தமிழ் திரைப்படம் பொன்னியின் செல்வன் 4 தேசிய விருதுகளை வென்றுள்ளது. தமிழ் திரைப்படத்துறைக்கு பெருமை ஏற்படுத்திய நிகழ்வு. ஆதிகடவு அவிநாசி திட்டம் தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் விவசாயிகள் 65 ஆண்டுகளாக கேட்கும் ஆதிகடவு அவிநாசி நீர் விநியோக திட்டத்தை தொடங்கி வைத்தார். சபர்மதி எக்ஸ்பிரஸ் தடம் புரண்டது. சபர்மதி எக்ஸ்பிரஸ் தடம் புரண்ட சம்பவம் பின்புலத்தில் சதித்திட்டம் இருக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஸ்டாலினின் அமெரிக்கா பயணம். தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆகஸ்ட் 27ஆம் தேதி அமெரிக்காவுக்கு பயணம் செய்யவிருக்கிறார். முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கத்தில் தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் முயற்சியாக. சுகாதார எச்சரிக்கை. சர்க்கரை நோயாளிகளில் அதிகரித்து வரும் பக்கவாதம் சம்பவங்களால் இரத்த சர்க்கரை அளவை நன்கு கட்டுப்படுத்தும் தேவை குறித்து சுகாதார அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. தங்காளான் நிகழ்ச்சியில் விக்ரம் பேச்சு. நடிகர் விக்ரம் ஜி.வி. பிரகாஷ் ஒரு ஆஸ்கர் விருதை வெல்ல வேண்டும் என விருப்பம் தெரிவித்தார். இது தங்காளான் திரைப்பட நிகழ்வில் கவனத்தை ஈர்த்தது. ரயில்வே அமைச்சரின் அதிர்ச்சி வெளிப்பாடு. சபர்மதி எக்ஸ்பிரஸ் சம்பவத்தில் சதித்திட்டம் இருந்திருக்கலாம் என்ற பரபரப்பு தகவலை ரயில்வே அமைச்சர் வெளியிட்டதால் நாடு முழுவதும் அச்சம் உருவாகியுள்ளது. திமுகவின் திட்டமிடல் கூட்டம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக திமுகவிகள் சந்தித்து தங்களின் புதிய இலக்குகளை முன்வைத்துள்ளனர். ஆதிகடவு திட்டத்தில் சர்ச்சை. அமைச்சர் முத்துசாமி, ஆதிகடவு அவிநாசி திட்டம் எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாமலையின் காரணமாக தொடங்கப்படவில்லை, ஆனால் அதிகாரிகளின் கடின உழைப்பால் செயல்படுத்தப்பட்டது என தெளிவுபடுத்தினார். விஜய் சேதுபதியின் தாராளம். பிரபல நடிகர் விஜய் சேதுபதி சமீபத்தில் நெருக்கடியில் இருந்த ஒரு நடிகரின் மகனுக்கு உதவினார். இது பலரின் பாராட்டை பெற்றுள்ளது.